எல்லாருக்கும் வணக்கம். பத்து மணிக்கே வீடியோ போடுறேன்னு சொல்லியிருந்தேன், போட முடியாத சுச்சுவேஷன். ஃபஸ்ட்டு வந்து என்ன நடந்துச்சு, ஏன்னா வந்து ஒரு சம்பவமாக ஒரு சம்பவம் நடந்திருந்தால் வந்து பத்து மணிக்கு போட்டிருப்பேன். நடந்தது ரெண்டு சம்பவம், ரெண்டு ஹேக்கு. ஆனால் ரெண்டு ஹேக்கும் வந்து ஒரு ஆள் தான் பண்ணியிருக்காங்க, சரிங்களா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஒரு அஞ்சரை மணி இருக்கும். அஞ்சரை மணிக்கு இந்த நம்பர்லேருந்து, இந்த வாட்ஸ்அப் நம்பர்லேருந்து இந்த வாட்ஸ்அப் நம்பர்லேருந்து வந்து இந்த மாதிரி வந்து ஒரு ஃபைன் அமௌண்ட் ஒன்று வந்திருந்தது. அதாவது டிராஃபிக் அந்த நம்ம ரூல்ஸ்லாம் மீறி போகிறோம் இல்லையா, அந்த ஃபைன் வந்திருந்தது. சரி, நானும் வந்து ஃபஸ்ட்டு எதுவுமே யோசிக்கலை. யோசிக்காமல் நான் படித்து பார்த்தேன். படித்து பார்த்துட்டு நம்ம வண்டி, என் வண்டி நம்பர் இருந்தது T N zero five C J six three seven four, என்னோட வண்டி நம்பர் இருந்தது. அந்த வண்டி நம்பர் இருந்ததை பார்த்துட்டு அப்படியே கீழே படிச்சுட்டே வந்து இந்த மாதிரி வந்து ரெட் கலர் சிக்னல் ரூல் மீறி போயிட்டேன். அதாவது என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, traffic violation notice vehicle number T N zero five C J six three seven four. Dear vehicle owner, we wish to inform you that a traffic violation has been recorded against your vehicle for jumping a red signal, which is a breach of traffic regulation. அதாவது ரெட் கலர் சிக்னல் மீறி போயிருக்கீங்க இந்த மாதிரி சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து என்னோட செலான் நம்பர், அதாவது டம்மி செலான் நம்பர், என்ன நான் என்ன ரூல் மீறினேன், அதுக்கு வந்து ரெட் லைட் ஜம்ப், அதாவது red colour signal light light இருக்கும் இல்லையா, அந்த லைட்டை வந்து நான் ஜம்ப் பண்ணிட்டேன், இருக்கும்போது தாண்டி போயிட்டேன்னு சொல்லியிருக்காங்க. என்னோட ஃபைன் ஃபைன் அமௌண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆயிரம் ரூபான்னு போட்டிருக்காங்க. This incident has been document and subject legal proceeding. அதாவது இது சட்டப்படி சட்ட அமலாக்கத்துறையிலேருந்து இந்த போக்கு அந்த போக்குவரத்து துறையிலேருந்து நாங்கள் ப்ரொசீட் பண்ணுறோம். அடுத்தது என்னன்னு கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, to view photography, videography evidence and pay the challan, please download your official app. அதாவது அந்த ஆப்பில் போய் கீழே ஒரு ஆப் கொடுத்துருக்காங்க, அந்த ஆப்பில் போயிட்டு பார்க்க சொல்லியிருக்காங்க. லாஸ்ட்டு கீழே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, your prompt attend to the this matter is appreciated to avoid to further penalties. அதாவது நீங்கள் உடனடி உடனடி இந்த நீங்கள் என்ன தப்பு நடந்திருக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பெனால்ட்டியும் வந்து நாங்கள் போட மாட்டோம், எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் எதுவும் போட மாட்டோம், எக்ஸ்ட்ரா ஃபைன் எதுவும் போட மாட்டோம் அப்படின்னு ஒன்று சொல்லியிருக்காங்க. கடைசியாக thank you for traffic enforce enforcement department, போக்குவரத்து அமலாக்கத்துறையிலிருந்து போக்குவரத்து அமலாக்கத்துறைன்னு க கடைசியாக போட்டிருக்காங்க. கீழே வந்து எம் பரிவாகன் ஏபிகே. ஸோ நான் வந்து இந்த இந்த எம் பரிவாகன் ஏபிகே அந்த இதை பார்க்கல. சரி, நான் அந்த மேலே கொடுத்துருக்காங்க இல்லையா, இந்த ஃபோட்டோகிராஃபி வீடியோகிராஃபி அந்த மாதிரி அந்த அந்த ஃபைலில் அது இருக்கும். ஏன்னா வந்து ஒரு ஒன் இயர்க்கு முன்னாடி வந்து நானும் எங்கள் அப்பாவும் வந்து பைக்கில் போயிட்டு இருக்கும்போது நான் ஹெல்மெட் போட்டுட்ருக்கேன், எங்கள் அப்பா ஹெல்மெட் போடலை. பைக்கில் போட பைக்கில் போகும்போது பின்னாடி ஹெல்மெட் போடலன்ட்டு அந்த சிசிடிவி கேமரா மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கேமராவில் ஸ்கேன் பண்ணி எனக்கு மெசேஜில் வந்திருந்தது, இந்த மாதிரி வந்து ஃபைனு பரிவா இந்த மாதிரி ஃபைனுன்னு சொல்லி ஆயிரரூவா ஃபைனுன்னு சொல்லி வந்துடுது. அதுவும் பே பண்ணி முடிச்சாச்சு. சரி, அந்த மாதிரி தான் எதனா ஒன்று இருக்கும்னு சொல்லிட்டு அந்த பரிவாகன ஆப்பை கிளிக் பண்ணேன். கிளிக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா வந்து உள்ளே உள்ளே பார்த்தீங்கன்னா வந்து என்னோட phone number ten digit number, அது கீழே வந்து என்னோட வெஹிக்கிள் நம்பர், என்னோட ஃபோன் நம்பர் கொடுத்துட்டேன். கீழே வந்து வெஹிக்கிள் நம்பரும் கொடுத்தாச்சு. அடுத்த ஸ்டெப் நான் கீழே ஓகே டன் கொடுத்த பிறகு இன்னொரு ஸ்க்ரீன்லேயே ஒரு ஃபோனோட ஸ்க்ரீனில் வந்து ஒரு ஒரு ஸ்க்ரீன் ஒன்று வந்தது. என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் ஒன் ருபி அனுப்புங்க, ஒன் ருபி அதாவது ஜிபேல நம்ம அனுப்பணுமா, ஒன் ருபி ஜிபேல அனுப்புங்க. ஜிபேல அனுப்பிட்ட பிறகு வந்து அப்போ தான் உங்களுக்கு வந்து ஷோ ஆகும். என்ன ஷோ ஆகும்னா, உள்ளே வந்து நீங்கள் எந்த ஏரியாவில் மாட்டினீங்க, எந்த சிசிடிவி கேமராவில் உங்களை எடுத்தாங்க, எந்த டைமிங்க்கு, அதெல்லாம் வந்து அப்போ தான் உங்களுக்கு வரும். நீங்கள் ஒன் ருபி அனுப்புங்க ஜிபேல, நான் வந்து உள்ளே வந்து உங்களுக்கு ஷோ ஆகும் அது அப்படின்னு வந்தது. எனக்கு அப்போ தான் தெரிஞ்சது ஹேக் இது. ஏன்னா இது இது வரைக்கும் அந்த மாதிரி வந்ததில்லை. அந்த மாதிரி வந்தோடனே அப்போ தான் எனக்கு தெரிஞ்சது, ஒன் ருபி அனுப்புங்க அப்போ தான் ஷோ ஆகும். இதெல்லாம் வந்த பிறகு அப்பயே எனக்கே தோணிருச்சு ஹேக் இது. அப்போது அந்த நேரத்தில் வந்து நான் ஸ்க்ரீன்ஷாட்டு நான் எடுக்கலை, ஸ்க்ரீன்ஷாட்டும் எடுக்கலை. சரி ஓகே, கவர்மெண்ட்லேருந்து அனுப்புகிறாங்க நம்ம. ஏன்னா வந்து மார்னிங் வந்து நான் எங்கேயும் போகல, இங்கேருந்து ஸ்ட்ரெயிட்டாக கொடுங்கையூர் போனேன். எங்கள் அப்பா மொபைல் வந்து ரிப்பேரில் இருந்தது. அந்த மொபைலை வாங்கிட்டு வந்து வாங் அந்த மொபைல் வாங்கவும் இல்லை, அங்கேருந்து லேட் ஆகும்னு சொன்னாங்க. அங்கேருந்து ஸ்ட்ரெயிட்டாக ஆஃபீஸ் போனோம் தான். அது எல்லாமே ஹெல்மெட் போட்டுட்டு டிராஃபிக் ரூல்லாம் எதுவுமே மீறாமல் கரெக்டாக தான் நான் போயிட்டு போயிட்டு இருந்தேன். சரி ஓகே, இப்போ ஓகே, இப்போ எதுவும் பண்ணல. சரி நேற்று நேற்று எதுனா நடந்திருக்கும், இல்லை முந்தா நேற்று எதுனா நடந்திருக்கும், அது இப்போ அனுப்பியிருப்பாங்கன்னு சம் நினச்சி தான் அந்த லிங்க்கை கிளிக் பண்ணது, அந்த படிச்சும் பார்த்தது. பட் ஆனால் இந்த மாதிரி ஒரு ஹேக்காக இருந்தது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இதுவே தான் எனக்கு வந்து மண்டியில் ஓடிட்டே இருந்தது. என்னடா இது, நம்ம கிளிக் பண்ணிட்டோமே, எதனா எதனா ஆகுமா ஹேக். ஏன்னா நிறைய எங்கள் நான் ஒர்க் பண்ணுற ஆஃபீஸ்லேயே நிறைய பேர்கிட்ட கே என்னோடய ஸ்டாஃப்ஸ் கிட்ட கேட்டு பார்த்தேன். என்னோடய ஹையர் மேல் என்னோட மேல் அதிகாரி ஸ்டாஃப்ஸ் கிட்டலாம் கேட்டு பார்த்தேன். அவங்களாம் இது ஹேக் தான்ப்பா, இது வந்து ஒன்றும் பயப்படாத, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஹேக்கு தான், நீ எதுவும் ஓடிபி எதுவும் போடலை, நீ எதுவும் பண்ணலையே, சரி விடு பார்த்துலான்னு சொல்லி விட்டுட்டாங்க. நான் இந்த ஒரு டென்ஷன்லேயே வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் என்னோடய ஆஃபீஸில். ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது எனக்கு இந்த இன்சிடென்ட் நடந்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் தேர்ட்டிக்கு நடந்திருக்கும். ஒரு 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 ஒன்றரை மணி நேரம் கழிச்சு ஒரு ஏழு மணிக்கு கரெக்டாக வந்து வாட்ஸ்அப்லேயே இன்னொரு ஒரு மெசேஜ் வருது. என்ன மெசேஜ் வருதுன்னா போகிறேன் பாருங்க. இன்னொரு மெசேஜ் பார்த்தீங்கன்னா வந்து அதாவது என்ன வருதுன்னு பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் ரிஜிஸ்ட்ரேஷன் கோட் ரெக்யூஸ்டட்னு வந்தது. சரி ஓகேன்னு ஓகே கொடுத்தேன். நெக்ஸ்ட் என்ன வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா allow moving your WhatsApp account to another phone. அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து வேற ஒருத்தன் என்னோட மொபைல் நம்பர் போட்டு லாகின் பண்ணுறான். லாகின் பண்ணும்போது எனக்கு மெசேஜ் வந்திருக்கு. ஏன்னா ஓனர் நான் தான், எனக்கு மெசேஜ் வந்திருக்கு. எனக்கு மெசேஜ் வந்து பார்த்து யாரா நம்ம லாகின் பண்ணுறான்னு பார்த்தா ஓகே, இது ஹேக், நம்ம ஃபோன் இது யாரோ ஹேக் பண்ணுறாங்க. நான் என்ன பண்ண, டீசெண்டாக don't alone கொடுத்துட்டேன், சரிங்களா? அதுக்கப்புறம் இது இது வந்தது, your phone WhatsApp account will stay on this phone. இந்த உங்கள் ஃபோன், அதாவது இந்த வாட்ஸ்அப் வந்து இந்த ஃபோன் மட்டும் இந்த ஃபோனில் மட்டும்தான் ஸ்டேவாக இருக்குது, ஓகேன்னு சொல்லி மெசேஜ் வந்தது. அதுக்கப்புறம் வந்து டூ ஸ்டெப் வெரிஃபிகேஷன் பண்ண சொல்லுச்சு. நானும் டூ டூ ஸ்டெப் வெரிஃபிகேஷன் பண்ணி முடிச்சுட்டேன். அதாவது எப்படி பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, வாட்ஸ்அப் இருக்கா, வாட்ஸ்அப் உள்ளே போங்க, மேலே செட்டிங் இருக்கும், மூணு டாட் இருக்கும், கிளிக் பண்ணுங்கள், செட்டிங்க்கு வாங்க. செட்டிங்கில் வந்துன்னா அக்கௌண்ட்டுன்னு ஒன்று இருக்கும், அந்த அக்கௌண்ட்டை கிளிக் பண்ணுங்கள். அதில் வந்து டூ ஸ்டெப் வெரிஃபிகேஷன் ஒன்று இருக்கும், அந்த டூ ஸ்டெப் வெரிஃபிகேஷனை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா வந்து ஒரு ஆறு டிஜிட்டில் பின் செட் பண்ண சொல்லும். நீங்கள் அந்த ஆறு டிஜிட்டில் பின் வந்து கொஞ்சம் ஈஸியாக கொடுத்துடாதீங்க, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக அந்த ஆறு பின் நம்பரும் செட் பண்ணுங்கள். செட் பண்ணிங்கன்னா முடிஞ்சிருச்சு, சரிங்களா? செட் அதே மாதிரி தான் நானும் செட் பண்ணேன். ஓகே, எனக்கு ஒர்க் ஃபுல்லாக இதுதான் ஓடிட்டு இருக்கேன்னா வந்து ஒரு பிரச்சனையாக இருந்ததுன்னா அந்த லைஸ் அந்த வெஹிக்கிள் அந்த சிக்னல் ஃபைன் மட்டும் இருந்ததுன்னா அந்த பத்து மணிக்கு நான் அப்படின்னா அந்த வீடியோ போட்டு உங்ககிட்ட சொல்லியிருப்பேன். ஏன்னா வந்து கரெக்டாக நான் அந்த ஆறு மணிக்கு கரெக்டாக அந்த வீடியோ உங்களுக்கு அந்த வாய்ஸ் நோட் போட்டிருப்பேன். வாட்ஸ்அப்பாக இருந்தாலும் சரி, வாட்ஸ்அப்பில் இருக்கிறவங்களுக்கு தெரியும், அந்த வாய்ஸ் நோட் நான் போட்டிருப்பேன், வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் போட்டிருப்பேன். இந்த பிரச்சனை ஆனதுனால சரி ஓகே, இது மொத்தமாக வந்து சின்ன தேர்ட்டி செகண்ட்ஸ் ரீல்ஸில் சொல்லிட முடியாது, இவ்வளோ பிரச்சனை இது எனக்கு நடந்தது, வேறு யாருக்கும் நடக்கக்கூடாது அந்த ஒரு எண்ணத்துல தான் வந்து உடனே அப்பத்துக்கு அப்பயே வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்காக தான் வந்து போகிறேன், எனக்கு நடந்துருச்சு, உங்களுக்கும் எதுவும் நடந்துடக்கூடாது. சரி ஓகே ஃபைன், அப்போக்கு அப்பயே உங்களுக்கு அனுப்புனேன். ரெண்டாவது ரெண்டாவது இந்த ஒரு பிரச்சனை நடந்தது பாருங்க, வாட்ஸ்அப்பில் வந்து இந்த வேற ஒருத்தர் வந்து லாகின் பண்ணி அந்த அனதர் ஃபோன் don't allow கொடுத்தது, அதெல்லாம் பார்த்தீங்க. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எனக்கு வந்து லேட் ஆச்சு வீடியோனா வந்து அங்கேருந்து முடிச்சு ஆஃபீஸ் எனக்கு முடிஞ்சது நைன் ஓ கிளாக் முடிஞ்சது. அங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக என்ன பண்ணேன், போலீஸ் ஸ்டேஷன் வந்தேன். புளியாந்த போகிற வழியில் புளியாந்த போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது. புளியாந்த போலீஸ் ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டரை பார்த்து பேசினேன், இந்த மாதிரி ஆயிடுச்சு சார் சொன்னேன். அவர் வந்து ஓகேப்பான்னு சொல்லிட்டு ஓட்டேரி போலீஸ் ஸ்டேஷன் அங்கே போங்க, அங்கே தான் க்ரைம் பிரான்ச் இருக்காங்க, போங்க, அவங்க பார்த்து முடிச்சிருவாங்க, முடிச்சு கொடுத்துருவாங்கன்னு சொன்னாங்க. சரி ஓகேன்னு சொல்லி ஓட்டேரி போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனேன். ஓட்டேரி போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனால் வந்து அங்கே அப்துல்லா அப்துல்லா சார்னு ஒருத்தர் இருக்கார். அவர்கிட்ட வந்து சொன்னேன், இந்த மாதிரி சார் இந்த மாதிரி ஆயிடுச்சு சொன்னேன். அவரும் கேட்டார், சார் மணி எதனா போயிடுச்சா, எதனா யாருன்னா உங்களுக்கு கால் பண்ணி உங்கள் உங்கள் நேம்லேருந்து யாருன்னா கால் பண்ணாங்களா, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் உங்கள் ஃபேமிலி சைட்லேருந்து அப்படி கேட்டாங்க. இல்லை சார், அப்படி யாரும் பண்ணலை சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், என்ன ஆச்சுன்னு கேட்டாங்க. இருக்கிறத எல்லாத்தையும் சொல்லிட்டேன். சரி ஓகே. அவர் என்ன சொன்னார்னா, ஃபோனில் வந்து ஃபைல்ஸில் ஏபிகே ஃபைல்ஸ்லாம் என்ன வச்சுருக்கீங்கன்னு சொல்லி போயிட்டு அதெல்லாம் நம்ம நம்ம என் ஃபோனில் இருக்கிற ஃபைல்ஸில் ஏபிகே ஃபைல்ஸ் என்ன இருக்குன்னு பார்த்தேன். நம்ம ஃபைல்ஸில் போனோம்னா ஆப்ஸ்னு இருக்கும். அந்த ஆப்ஸ்குள்ளே போனீங்கன்னா ஏபிகேன்னு சொல்லி தனியாகவே இருக்கும். அந்த ஏபிகே ஃபைல்ஸ் அன்இன்ஸ்டால் அன்இன்ஸ்டால் டெலீட் பண்ண சொன்னார். ஓகே, என் ஃபோனில் இருந்தது நான் டெலீட் பண்ணிட்டேன்.
அன்இன்ஸ்டாலும் பண்ணிட்டேன். சரிங்களா? அடுத்தது வந்து இந்த டூ ஸ்டெப் வெரிஃபிகேஷன் சொன்னார். அந்த டூ ஸ்டெப் வெரிஃபிகேஷனும் பண்ணிட்டேன். அதனால சொல்லிட்டேன் சார், பண்ணியிருந்தேன் பண்ணிட்டேன் சார். சரி ஓகேப்பா, இதுக்கப்புறம் பார்த்துங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த நம்பர் ஃபஸ்ட்டு அந்த நம்பர் கேட்டிருந்தார் என்கிட்ட. அந்த வாட்ஸ்அப்பில் வந்து அந்த நம்பர் கேட்டிருந்தாரு. அந்த நம்பரை பார்த்தீங்கன்னா ட்ராக் பண்ணார். ட்ராக் பண்ணி பார்த்ததுல வந்து அந்த நம்பர் வந்து மும்பையில் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க வந்தது. இன்னொன்று நான் சொல்ல மறந்துட்டேன். நான் அந்த ஃபைவ் தேர்ட்டிக்கு ஆச்சு பார்த்தீங்களா, ஃபைவ் தேர்ட்டிக்கு ஆகும்போதே வந்து நான் அந்த நம்பர் கால் பண்ணி கேட்டேன். கால் பண்ணேன். கால் பண்ண ஒரு ஹிந்திக்காரன் எடுத்தான். சரி, நானும் முஸ்லீம் இல்லையா, நானும் ஹிந்தி ஹிந்தியில் பேசுகிறேன். ஹலோ கோன் தும், இந்த மாதிரி ஹிந்தியில் பேசி இந்த மாதிரி எனக்கு வந்து வாட்ஸ்அப்பில் வந்து இந்த மாதிரி ஃபைன் அமௌண்ட்டு நீங்கள் அனுப்பிச்சிருக்கீங்க வாட்ஸ்அப்பில் எனக்கு, யார் நீங்கள் ஹிந்தியில் இந்த மாதிரி நான் பேசுகிறேன். அவன் வந்து கியா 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 பேசிட்டு கட் பண்ணி வச்சுட்டான். சரி ஓகே, அப்பயே தோணுச்சு இது ஏதோ இருக்குது, ஏதோ ஒன்று பண்ணுறாங்க, யாரோ ஏதோ ஒன்று பண்ணுறாங்க, ஏதோ நடக்குது, நம்மளுக்கு மீறி ஒன்று நடக்குது அப்படின்னு தோணுச்சு. சரி ஓகே, அதுக்கப்புறம் தான் பட்டுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயமும் நடந்தது. எது அந்த ஃபோன் வாட்ஸ்அப்பில் வந்து லாகின் பண்ண அந்த ஒரு விஷயமும் நடந்தது. உடனே போய்ட்டு போலீஸ் ஸ்டேஷன்லேயும் போய் பார்த்தேன். அவங்க ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க க்ரைம் டிபார்ட்மெண்ட்டில். அவங்க க்ரைம் டிபார்ட்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா வந்து அந்த அப்துல்லா சார் சொன்ன ஒரே ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து ஃபஸ்ட்டு ஃபோன் பேட்டர்னை மாற்றிடுங்க, ஜிபே நம்பரை மாற்றிடுங்க, ஏடிஎம் பின் நம்பரை மாற்றிடுங்க, எல்லாமே மாற்றிடுங்க. ஏன்னா வந்து இதுக்கப்புறம் இதை அப்படியே விட்டீங்கன்னா என்ன ஒன்று நடக்க வாய்ப்பு இருக்குது வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டாரு. சரி ஓகே சார், நானும் மாத்துறேன்னு சொல்லிட்டேன். ஏன்னா வந்து அவங்க டிபார்ட்மெண்ட்டில், அதாவது டிராஃபிக் டிராஃபிக் போலீஸ் போலீஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களோட டிபார்ட்மெண்ட்லேயே பார்த்தீங்கன்னா ஒருத்தர் நடந்திருக்கு, டிராஃபிக் எஸ்ஐ அவர். அவருக்கே பார்த்தீங்கன்னா வந்து ஒன்றரை லட்சம் ஒன்றரை லட்சம் கிட்ட வந்து இந்த மாதிரி ஆகியிருக்கா, இந்த இஷ்யூ ஆகியிருக்கா. இது வரைக்கும் வந்து கண்டுபிடிக்க முடியாது, கிட்டத்தட்ட ஒரு டூ இயர்ஸ் கிட்ட ஆகுதுன்னு சொன்னாங்க. மக்களே நம்ம கொஞ்சம் உஷாராக இருந்துக்கணும். நானும் சரி, என்னன்னா அது நான் பண்ண என்ன ஒரு சின்ன ஒரு தப்பு பார்த்தீங்கன்னா, அந்த நம்ம அந்த கேபிகே ஃபைல்னு பார்க்காம உள்ளே போயிட்டேன். அதுதான் எனக்கு தப்பு. அது போனதுலேருந்து தான் நம்மளுக்கு அந்த வாட்ஸ்அப்பும் இந்த பிரச்சனை ஆச்சு. நம்மளோட கான்டாக்ட் டீட்டெயில் இல்லை, என்னோட டேட்டாஸ் என்ன போயிருக்குன்னு தெரியல. எனக்கு என்னென்னா மணி போனால் போட்டோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்னோட அக்கௌண்ட்டில் அவ்வளோ இல்லை, எயிட் ஹண்ட்ரட் தான் இருந்தது. அந்த எயிட் ஹண்ட்ரடும் எங்கள் அக்காவுக்கு நான் உடனே மாற்றி விட்டேன். அந்த ஒரு பிரச்சனை வந்த உடனே எங்கள் அக்காவுக்கு மாற்றி விட்டுட்டேன். நம்மளுக்கு என்ன ஒரு பயம்னா, நம்மளோட நம்மளோட ஃபோனில் ஃபோட்டோஸ் இருக்குது, நம்மளோட பிரதர் சிஸ்டர்ஸ், நண்பா நண்பிகள், இந்த மாதிரி ஃபோட்டோஸ்லாம் இருக்குது. அவங்க ஃபோட்டோலாம் எடுத்து எதுனா மாஃபிங் இந்த மாதிரி தப்பான விஷயங்கள் பண்ணுறாங்க. அந்த ஒரு பயம்தான் தவிர்த்து மற்றபடி வேறு எதுவுமே இல்லை. அதனால தான் உடனே உடனே நான் போலீஸ் ஸ்டேஷன் போனேன். ஏன்னா நிறைய பேர் என்கிட்ட வந்து போலீஸ் ஸ்டேஷன் போகாத, உன்ன எதனா சொல்லுவாங்க, உன்னை எதனா நோட் பண்ண ஆரம்பிப்பாங்க, உன்னை எதனா சொல்லுவாங்க, உனக்கு தேவையில்லாத பிரச்சனை வரும். எல்லா எல்லா ஆஃபீஸ்லேருந்து எல்லா எல்லா இடத்துலையும் சொன்னாங்க. நான் அதெல்லாம் அவங்க சொல்கிறது ஓகே, எனக்கு புரிஞ்சுது. அவங்க சொல் அவங்க எந்த இடத்துலேருந்து, ஏன்னா வந்து எனக்கு ஒன்றும் ஆகிடக்கூடாதுன்னு தான் அவங்க சொல்கிறாங்க. அவங்களோட ஃபீலிங்ஸும் எனக்கு புரியுது. பட் ஆனால் எனக்கு ஓகே ஃபைன், என்ன சார்ந்தவங்களுக்கும் எனக்கும் ஒன்றும் ஆகிடக்கூடாது அந்த ஒரு மனநிலைமையில தான் நான் வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கே போனேன், க்ரைம் டிபார்ட்மெண்ட்டுக்கு போனேன். உடனே உடனே இந்த பிரச்சனையை முடிக்கணும், இதை வந்து வளர விடக்கூடாது, இது இன்னும் பெருசாகும். ஏன்னா வந்து நம்ம இப்போதான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வந்துட்டு இருக்கோம். இப்போ இப்போ இந்த நேரத்தில் இந்த மாதிரி நடக்கும்போது கொஞ்சம் ஒரு மாதிரி டவுனாக ஃபீல் ஆகுது. பட் ஆனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம அடுத்தடுத்து மேலே வருவோம், சரிங்களா? எவன் இந்த ஹேக் பண்ணுறான்னு தெரியல, அவன் மாட்ட மாட்றான் கையில். ஏன்னா வந்து நம்ம பணம் சம்பாதிக்கிறதுக்கு நம்ம சும்மா அங்கே சம்பாதிக்கிறோம். எவ்வளோ வேர்வை சிந்தி கஷ்டப்பட்டு. ஆ கமல் சார் ஒரு டைலாக் சொல்லுவார்ல, வேலைக்கு போயிட்டு சம்பாரிச்சு அந்த வீட்டுக்கு கத்துனதுக்குள்ளே சாகணும்னு சம்திங் ஏதோ ஒரு டைலாக் சொல்லுவார். அந்த மாதிரி ம் அந்த சம்பளம் நம்ம நம்ம கா உழைச்ச காசையும் ஒருத்தன் வந்து இந்த மாதிரி திருடிட்டு போறான்னா அவன் எவ்வளோ பெரிய ஆளாக இருப்பான். ஆ இப்போ ஒருத்தன் நம்ம கண்ணு முன்னாடி நம்ம திரு திருடுறான், நம்ம கண்ணு முன்னாடி நம்ம பர்ஸ் அடிச்சுன்னு ஓடுறான், நம்ம கண்ணு முன்னாடியே செயினை பறிச்சுட்டு ஓடுறான்னா நமக்கு தெரியும் இவன் குண்டா இருந்தான், இவன் ஒல்லியா இருந்தான், அடையாளம் தெரியும், மாஸ்க் போட்டிருந்தாலும் அடையாளம் தெரியும், நம்ம இவன் எப்படி இருக்கான்ட்டு. ஆனால் நமக்கு கண், அதாவது கண்ணுக்கு தெரியுது திருடுறான்னு சொல்லி, ஆனால் யாருன்னு தெரியலையே, அவனை எங்க நம்ம போய் கண்டுபிடிக்கிறது என்னன்னு தெரியல. அதாவது டெக்னாலஜிக்கல் வளர வளர இந்த மாதிரி விஷயங்களும் வளர்ந்துட்டே வருது. இது என்ன சொல்றேன்னு தெரியல. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விஷயம்தான் வந்து பெரிய இது ஒரு scam தான், சரிங்களா? நம்ம வந்து நான் வந்து இது பொய் எதுவுமே சொல்லலை, இது உண்மையாக நடந்த scam. நான் ஸ்க்ரீன்ஷாட் எல்லாமே நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். சப்போஸ் என் என்னோட கான்டாக்டில் இருக்கிற பர்சனும் சரி, உங்களோட கான்டாக்டில் இருக்க பர்சனுக்கு இந்த மாதிரி நடந்தால் யாரும் வந்து பேனிக் ஆகாதீங்க. நான் பண்ண ஒரு இந்த இந்த ஃபைலை மட்டும் நீங்கள் உள்ள கிளிக், எந்த லிங்க் வந்தாலும் கிளிக் பண்ணாதீங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். அதாவது இன்னொன்று இன்னொன்று ஒன்று சொல்லிக்கிறேன். அதாவது என்னோட ஃப்ரெண்ட்ஸ், என்னோட ஃபேமிலி சர்க்கிள்க்கு யாருன்னா வந்து என்னோட பேர் சொல்லி என்னோட ஃபோட்டோ அனுப்பிச்சு எனக்கு எதுனா ஒன்று ஆயிடுச்சு, சலீமுக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு, சலீம் இங்கே இருக்காரு, இந்த மாதிரி ஆயிடுச்சு, அந்த மாதிரி ஆயிடுச்சு, பணம் பறிக்கிறதுக்கு பார்ப்பாங்க. இல்லை உங்களையும் இந்த மாதிரி ஹேக் பண்ண பார்ப்பாங்க. நீங்கள் ஒன்றும் பேனிக் ஆகாதீங்க.
எந்த ஒரு லிங்க்கும் கிளிக் பண்ணாதீங்க. உடனே எனக்கு நான் என்னோட நம்பர் இருந்தால் என்னோட நம்பர் கால் பண்ணி இந்த மாதிரி நீ இந்த மாதிரி இருக்கு என்ன ஆச்சு ஏதாச்சு எனக்கு கால் பண்ணி கேளுங்க. சப்போஸ் உங்களுக்கு அந்த மாதிரி சுச்சுவேஷன் வந்திருந்தால், சரிங்களா? இந்த ஒரு பதிவை தான் பதிவு பண்ணிட்டு போகணுன்ட்டு வந்தேன். ரொம்ப லாங் வீடியோவாக ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். டைம் எடுத்து பாருங்கள், சரிங்களா? யாரும் வந்து இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனுக்கு போயிடாதீங்க. மீண்டும் அடுத்த ஒரு ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். அடுத்த ஒரு வீடியோவில் ஃபஸ்ட்டு நான் இந்த மாதிரி இவ்வளோ பெரிய வீடியோ போடுறது இதுதான் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி நான் பேசி. இப்போ டைம் நான் தெரியுமா ஆகுது, டைம் என்னன்னு தெரியுதான்னு தெரியல உங்களுக்கு ஸ்க்ரீனில். டைம் வந்து பன்னெண்டே முக்கா, நைட்டு பன்னெண்டே முக்கா ஆகுது. சரி ஓகே, எல்லாருக்கும் தெரிய வரணும் சொல்லி தான் இந்நேரத்துக்கு பண்ணி வீடியோ போடுறேன். இந்த வீடியோவில் வந்து எனக்கு வந்து போட்டு ஷேர்ஸ், வியூஸ், சப்ஸ்கிரைபர்ஸ் வரணும் அந்த ஒரு விஷயத்துக்கு பண்ணலை, பணத்துக்காக பண்ணலை, எதுக்காகவும் பண்ணலை. எதுக்கு பண்ணுறேன்னா ஒன்றே ஒன்று தான், சரிங்களா? ஏமாறாதீங்க. நம்ம கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச காசை எதுக்கு நம்ம அடுத்தவனுக்கு எடுத்து கொடுக்கணும்? நம்ம எடுத்து கொடுக்கல, திருடிட்டு போகிறான், கண்ணுக்கு தெரிஞ்சும் எடுத்துட்டு போகிறான். எதுக்கு அந்த மாதிரி கொடுக்கணும்? வேணாம். அந்த ஒரு விஷயத்துக்காக தான் நான் பண்ணுறேன், சரிங்களா? அந்த ஒரு விஷயத்துக்காக தான் இந்த வீடியோவை எடுத்து போடுறேன். நான் சம்பாதிக்கிறதுக்கோ பேர் புகழ் வாங்குறதுக்கோ பண்ணலை. உங்களுக்கு எனக்கு நடந்தது உங்களுக்கு நடக்கக்கூடாது, அவ்வளோதான், சரிங்களா? இதோட நான் இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். பாய்.